எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போது பூசணிக்காய் வத்தல் குழம்பு வைக்க போகிறேன். இந்த வத்தல் வந்து நாங்கள் போட்டது, வீட்டில் போட்டது. அதுக்கு தேவையான பொருள் மிளகாத்தூள், எண்ணெய், புளி, பூசணிக்காய் வத்தல், உப்பு, கடைசியாக தாளிக்க கடுகு, வெங்காயம். இது வந்து காய்கறி இல்லாத நாளில் செய்யலாம். வெறும் தக்காளி கூட தேவையில்லை, வெறும் ஒரு வெங்காயம் இருந்தால் போதும். இந்த வத்தல் இருந்தாக்கா குழம்பு வச்சிடலாம். ஒரு 5-6 ஸ்பூன் எண்ணெய் போட்டு காஞ்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்குவோம். வறுத்து எடுத்துக்கின்னு அந்த எண்ணெயில் தான் குழம்பு தாளிக்கணும். வெங்காயம் வதக்கணும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் போட்டால் போதும். இது போல் வறுத்து எடுத்துக்கணும். அப்புறம் மீதி எண்ணெயில் வெங்காயத்தை மட்டும் போட்டு வதக்கிக்கலாம். வத்தல் வறுத்து வச்சாச்சு. இது குழம்பு கொதித்து இறக்க போகும்போது போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும், வேகட்டும்னு எடுக்கணும். அதுக்குள்ளே வெங்காயத்தை வதக்கலாம். இது போல் பெருசு பெருசாக தான் போடணும் வெங்காயத்தை, ரொம்ப சிறுவாக அரியக்கூடாது. வெங்காயம் வதங்கிடுது. இப்போ புளி ஊற்றிடலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நல்லா கொதித்து சுண்டணும். 4-5 ஸ்பூன் புளிக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. குழம்பு மூடி கொதிக்க வச்சிடலாம். கொதித்து எனக்கு கொஞ்சம் சுண்டி வந்த பிறகு தான் வத்தலை போட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டுன்னு வத்த குழம்பு ரெடி ஆகிடும். மூடி வச்சிடுறேன். குழம்பு கொதிச்சிடுது. வத்தல் போட்டுக்கலாம்.
வத்தலை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். குழம்பு திக்காக இருக்குது பாருங்கள். வத்தல் போட்டதும் கமகமான வாசனை வரும். வெந்ததும் ஒரு 5 நிமிஷம் வெந்ததுன்னா இறக்கிடலாம். தாளித்து கொட்டிக்கலாம். தாளிச்சுட்டு உடனே மூடி வைக்கலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோன்னே இறக்கிடலாம். இப்போது பூசணிக்காய் வத்தல் வெந்து போச்சு. வத்தல் குழம்பு இது. இது வந்து மழை நாளில் சாப்பிடலாம். நம்ம வீட்டில் போட்ட வத்தல், பூசணிக்காய் உளுந்து சேர்த்து போட்ட வத்தல். இந்த ஒரே ஒரு வெங்காயம் இருந்தால் போதும். காய்கறி இல்லாத சமயத்தில், கடைக்கு போக முடியாத சமயத்தில் இது போல் வச்சு சாப்பிடலாம். நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.